இறை இயேசுவில் எனதருமை சகோதர சகோதரிகளே, இந்த 38வது அதிகாரமானது அந்த எரி பலிபீடம் எப்படி செய்கிறது, அது எந்த மரத்தால், சித்தி மரத்தால் அவர் ஒரு எரி பலிபீடம் செய்தார் என்றும், அதற்கான பொருட்களை, வளையங்கள், அதெல்லாம் அதில் செய்த அந்த கருவிகள் எல்லாத்தையும் சுட்டி காட்டுகிறது. அதோடு வெண்கல நீர் தொட்டி அவர் செய்து, அதாவது அந்த பலிக்கு போவதற்கு முன்பாக சுத்திகரிக்கக்கூடிய பணியை செய்யக்கூடிய அந்த தண்ணீர் தொட்டி, நீர் தொட்டியை அவர் செய்வதையும், அதற்கு பிறகு கூடாரத்தில் பயன்பட்ட ஒவ்வொரு பலி பொருட்களையும் அங்கு செய்ததையும் அவர் இந்த அதிகாரத்தில் சுட்டி காட்டுகிறார். அதோடு மட்டுமல்லாமல் இந்த அதிகாரத்தில் ஒரு கணக்கெடுப்பானது நடத்தப்பட்டிருக்கிறது. மொத்தம் காணிக்கையாக வந்த, அதாவது தங்கமானது 1170 கிலோகிராம் தங்கமும், 4020 கிலோகிராம் வெள்ளியும், 2825 கிலோ வெண்கலமும் அவர்கள் காணிக்கையாக இதற்கு கிடைத்தது என்பதையும் சுட்டி காட்டுகிறது. அது மட்டுமல்ல, இதற்கு வரி செலுத்த வேண்டிய ஆண்களுடைய எண்ணிக்கை, 20 வயது நிரம்பிய ஆண்களுடைய எண்ணிக்கையும் இங்கு இந்த அதிகாரத்தில் கூறப்பட்டிருக்கிறது. கிட்டத்தட்ட 6,03,550 ஆண்கள் அந்த வயதை நிரம்பியவர்கள் இருந்திருக்கிறாங்க. என் அன்புக்குரியவர்களே, இந்த நுண்ணிப்பான செயல்பாடுகளை எல்லாம் இந்த அதிகாரத்தில் நாம் பார்க்கும் பொழுது எவ்வளவு கருத்தாழ்மை மிக்க ஒரு நுண்ணிப்பான ஒரு செயல்பாடுகளை அவர்கள் கடவுளுக்கு உகந்த வகத்தில் செய்திருக்கிறார்கள் என்பதை மனதில் கொண்டு நாம் அதையும் நம்முடைய வாழ்க்கையில கொஞ்சம் மெருகூட்ட வேண்டிய வல்லமையை கேட்டு இந்த அதிகாரத்திற்கு நாம் செவிமடுப்போம்.
சித்தி மரத்தால் அவர் ஓர் எரி பலிபீடம் செய்தார். அது நீளமா 5 முழமும் அகலம் 5 முழமுமாக சதுர வடிவமாய் இருந்தது. அதன் உயரமோ 3 முழம். அதன் 4 மூலைகளிலும் அவர் கொம்புகளை அமைத்தார். கொம்புகள் அதனோடு ஒன்றிணைந்திருந்தன. அதை வெண்கலத்தால் மூடினார். அவர் பலிபீடத்தினுடைய துணை கலன்கள் அனைத்தையும் செய்தார். சாம்பல் சட்டிகள், அல்லு கருவிகள், பழி கிண்ணங்கள், முள் கரண்டிகள், நெருப்பு தட்டுகள் ஆகிய எல்லா கலன்களையும் வெண்கலத்தில் செய்தார். பலிபீடத்தை சுற்றி வலை பின்னலான வெண்கல வேலைப்பாடு செய்து அதன் பாதி பகுதியை எட்டும்படி அதன் விளிம்புகளின் கீழே அவர் பொருத்தினார். தண்டுகளை தாங்குவதற்காக 4 வளையங்களை வார்த்து அதன் வெண்கல வலைப்பின்னலில் 4 மூலைகளிலும் அவர் பொருத்தினார். அவர் சித்தி மரத்தால் தண்டுகள் செய்து வெண்கலத்தால் மூடினார். பலிபீடத்தை தூக்கி செல்வதற்காக அதன் இரு பக்கங்களிலும் தண்டுகளை வளையங்களில் அவர் செலுத்தினார். பலகைகளை சேர்த்து உள்கூடாக அமைத்தார். சந்திப்பு கூடார நுழைவாயிலில் பணியாற்றும் பெண்கள் கொண்டு வந்த வெண்கல கண்ணாடிகளை கொண்டு அவர் வெண்கல நீர் தொட்டியையும் அதன் வெண்கல ஆதாரத்தையும் செய்தார். அவர் முற்றத்தை உருவாக்கினார். தெற்கு பக்கம் தென் திசை நோக்கி முற்றத்தில் உள்ள தொங்கு திரைகள் முறுக்கேற்றி செய்த நார்ப்பட்டால் ஆனவை. அது 100 முழம் நீண்டவை. அவற்றிற்கான 20 தூண்கள் 20 பாத பொருத்துக்களும் வெண்கலத்தால் ஆனவை. தூண்களுக்கான கொக்கிகளும் பூண்களுமோ வெள்ளியால் ஆனவை. அவ்வாறே வடபக்கத்திலும் தொங்கு திரைகள் 100 முழம் நீண்டவை. அதற்கான 20 தூண்களும் 20 பாத பொருத்துக்களும் வெண்கலத்தால் ஆனவை. தூண்களுக்கான கொக்கிகளும் பூண்களுமோ வெள்ளியால் ஆனவை. மேற்கு பக்கத்தில் 50 முழ தொங்கு திரைகள் இருந்தன. அவற்றிற்காக 10 தூண்கள் 10 பாத பொருத்துக்கள் இருந்தன. தூண்களுக்கான கொக்கிகளும் பூண்களும் வெள்ளியால் ஆனவை. கதிரவன் தோன்றும் கீழ்த்திசை நோக்கி 50 முழ தொங்கு திரைகள் இருந்தன. அதன் ஒரு பகுதியில் 15 முழ தொங்கு திரைகள், 3 தூண்கள், 3 பாத பொருத்துக்கள் அமைந்தன. இது போன்றே முற்றத்தின் நுழைவாயிலுக்கு மறுபகுதியிலும் 15 முழ தொங்கு திரைகள், 3 தூண்கள், 3 பாத பொருத்துக்கள் அமைந்தன.
முற்றத்தை சுற்றியுள்ள எல்லா தொங்கு திரைகளும் முறுக்கேற்றி நெய்த மெல்லிய நார்ப்பட்டால் ஆனவை. தூண்களின் பாத பொருத்துக்கள் வெண்கலத்தால் ஆனவை. தூண்களின் கொக்கிகளும் பூண்களுமோ வெள்ளியால் ஆனவை. அவற்றின் பொதிகைகள் வெள்ளியால் பொதியப்பட்டவை. முற்றத்தினுடைய தூண்கள் அனைத்துமே வெள்ளி பூண்கள் கொண்டிருந்தன. முற்றத்து நுழைவாயிலில் தொங்குத்திரை நீலம் கரும் சிவப்பு சிவப்பு நூலும் முறுக்கேற்றி நெய்த மெல்லிய நார்ப்பட்டும் பின்னல் வேலைப்பாடும் கொண்டதாக விளங்கியது. அதன் நீளம் 20 முழம். அதன் அகலம் உயரம் முற்றத்தினுடைய தொங்கு திரைகளுக்கு இணையாக 5 முழமாம். அதற்காக 4 தூண்களுக்கும் 4 வெண்கல பாத பொருத்துக்கள் இருந்தன. அவற்றினுடைய கொக்கிகளும் பொதிகைகளும் பூண்களும் வெள்ளியால் மூடப்பட்டிருந்தன. திரு உறைவிடத்திலும் சுற்று முற்றத்திலும் உள்ள மூலைகள் எல்லாம் வெண்கலத்தால் ஆனவை. திரு உறைவிடத்தினுடைய, அதாவது உடன்படிக்கை திரு உறைவிடத்தினுடைய இருப்பு கணக்கில் இருந்தவை இவையே. மோசேயினுடைய கட்டளைப்படி குரு ஆரோனின் மகன் இத்தாமரின் பொறுப்பில் லேவியர் எடுத்த கணக்கு பின் வருமாறு. யூதா குலத்தை சார்ந்த கூரின் மகன் ஊரியினுடைய புதல்வரான பெட்சலேல் ஆண்டவர் மோசேக்கு கட்டளையிட்டது அனைத்தையும் செய்தார். அவரோடு இருந்தவர் தான் குலத்தை சார்ந்த அகிசமாக்கினுடைய மகன் ஒகலிபாபு. அவர் ஒரு சிற்பியும் கலைஞரும் ஆவார். நீலம் கருஞ்சிவப்பு சிவப்பு நிற நூலையும் முறுக்கேற்றி நெய்த மெல்லிய நார்ப்பட்டையும் பின்னி தயாரிப்பதில் வல்லுநராக இருந்தார். தூயகத்தினுடைய அனைத்து பணிக்கும் பயன்பட்ட தங்கமெல்லாம் ஆரத்தி காணிக்கை வழி வந்தது. தூயக செக்கேல் நிறைப்படி 1170 கிலோகிராம் ஆகும். மக்கள் கூட்டமைப்பினுடைய எண்ணப்பட்டவர்களிடமிருந்து வந்த வெள்ளி தூயக செக்கேல் நிறைப்படி 4020 கிலோகிராம் ஆகும். 20 வயது அதற்கு மேலும் உள்ள ஆண்கள் எண்ணப்பட்டார்கள். அவர்கள் ஒவ்வொருவரும் கொடுக்க வேண்டியது தலைக்கு 6 கிராம். அதாவது தூயக செக்கேல் நிறைப்படி அரை செக்கேல். இத்தகைய ஆண்கள் 6,03,550 பேர் இருந்தனர். தூயகத்தில் உள்ள பாத பொருத்துக்களையும் திருத்தூயகத்திற்கான பாத பொருத்துக்களையும் வார்க்க 4000 கிலோகிராம் வெள்ளி ஆயிற்று. ஒரு பாத பொருத்துக்கள் 40 கிலோகிராமாக 100 பாத பொருத்துக்களுக்கு 4000 கிலோகிராம் ஆயிற்று. அதிலிருந்து 20 கிலோகிராம் எடுத்து அவர் தூண்களுக்கு கொக்கிகள் செய்தார். பொதிகைகளை பொதித்தார். அவற்றிற்கு பூண்கள் அமைத்தார். ஆரத்தி காணிக்கையாக வந்த வெண்கலம் 2820 25 கிலோகிராம் ஆகும். அதை கொண்டு அவர் சந்திப்பு கூடார நுழைவாயிலினுடைய பாத பொருத்துக்களையும் வெண்கல பலிபீடத்தையும் அதன் வெண்கல வலை பின்னலையும் பலிபீடத்திற்கான அனைத்து துணைக்கலன்களையும் செய்தார். மேலும் முற்றத்தை சுற்றியுள்ள பாத பொருத்துக்கள், முற்றத்தினுடைய நுழைவாயிலுள்ள பாத பொருத்துக்கள், திரு உறைவிடத்தினுடைய முளைகள், முற்றத்தின் சுற்றியுள்ள முளைகள் ஆகிய அனைத்தையும் செய்தார். Praise the Lord. இயேசுக்கே புகழ். மரியே வாழ்க.